ஹாய், நான் ராஜேஷ் மாரியப்பன், மாரி ஃபார்ம்ஸ்லேருந்து. இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்து மாங்கன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரி வந்திருக்கோம். ஏன் கிருஷ்ணகிரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 2 இடம் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஒன்று வந்து ரத்னகிரியும், இன்னொன்று வந்து கொல்கத்தா. ரத்னகிரி வந்து அது ஒட்டுக்கட்டுற இடம் கிடையாது. அதுவும் வந்து இந்த மாதிரி ஒரு நர்சரி தான். சரி, அப்புறம் கொல்கத்தா வந்து ஒட்டுக்கட்டுற இடமே அவங்கக்கிட்ட பேசுனதுக்கு குறைஞ்சது வந்து 100 கன்று தான் கொடுப்பேன் அப்படின்ட்டாங்க. ஸோ 100 கன்று நம்மளுக்கு போயிட்டு டிரான்ஸ்போர்ட் எடுத்துகிட்டு வரதெல்லாம் வந்து நமக்கு அது காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா எங்கேயோ போகுது. ஸோ அதனால் வந்து அவங்கக்கிட்டே விசாரிக்கும் போது கிருஷ்ணகிரிக்கு இந்த மாதிரி கன்றுங்க அனுப்பிச்சி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்புறம் அங்கேருந்து இந்த நர்சரிக்கு ஃபோன் பண்ணி பேசிவிட்டு இன்றைக்கி செடி எடுக்கலான்னு வந்திருக்கோம். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பழைய வெரைட்டி இந்த பங்கனப்பள்ளி, ஜவாரி, ருமானி இந்த மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். அப்போ வந்து புதுசாக இருக்கிற இந்த புதுசாக கிடையாது, இந்த மாதிரி வெரைட்டி வந்து நார்த் இந்தியன் வெரைட்டி நம்ம அவ்வளோ அவேர்னஸ் இல்லை. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து இங்கே மல்லிகாவும் கேசர் அப்புறம் இமாம் பசந்த் எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். செடி நல்லா தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் உயரமான செடியாக இருக்குது. உயரமான செடியாக இருந்தது அப்படின்னா அதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு நான் சொல்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பாக்கம். நம்ம தோட்டத்தில் இருக்கிற அவ்வளோ மரமும் இங்கே தான் நட்டது, இங்கே தான் வாங்கி நட்டோம். இந்த இவர் தான் இந்த இடத்தோட ஓனர். இவர்கிட்ட நான் சும்மா ஒரு இன்ட்ரோ ஒரு பேசி ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்கள். இங்கே செடி ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் இளஞ்செடியாக தான் கிடைக்கும். அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
வணக்கம். காமராஜ்,
இந்த இடம் பேர்?
பர்மா நகர்.
நீங்கள் எத்தனை வருஷமாண்ணா இதை பண்ணிகிட்ருக்கீங்க?
நாங்கள் ஒரு 45 வருஷமாக செஞ்சிட்ருக்கோம்.
என்னென்ன வெரைட்டிலாம் பண்ணுறீங்கண்ணா?
நான் ருமானி இருக்குது, ஜவாரி இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, அப்புறம் செந்தூரா இருக்குது, காலாப்பாடி இருக்குது, அல்போன்சா இருக்குது, பூனாசா இருக்குது. இவ்வளோ வச்சு தயார் பண்ணியிருக்கோம்.
இது வருஷம் ஃபுல்லாக கொடுக்குறீங்களாண்ணா?
வருஷம் ஃபுல்லாக கொடுத்துன்னு இருப்போம்.
எப்போ வந்தாலும்?
எப்போ வந்தாலும் கொடுப்போம்.
சரிண்ணா.
தென்னஞ்செடி இருக்குது, கொய்யா இருக்குது, சப்போட்டா இருக்குது.
நீங்கள் எப்படிண்ணா இது இங்கேயே வந்து ஓட்டு கட்டுறீங்களா?
இங்கேயே நாங்கள் இங்கேயே தயார் பண்ணுறது.
நீங்கள் வந்து வாங்கி விற்கிறதெல்லாம் கிடையாது.
இல்லை வாங்கிலாம் நம்ம தயார் பண்ணுறது கிடையாது.
உங்ககிட்டயே மதர் பிளான்ட் நீங்களே தாய் பிளான்ட் வச்சு நீங்களே கட்டுறீங்க.
நம்மக்கிட்டே நாங்களே தாய் மரமெல்லாம் வச்சு நாங்களே அதில் ஒட்டு கட்டியிருக்குது.
சரிண்ணா. ஒட்டு கட்டுற இடத்துலேருந்து எடுக்கிறதுல என்ன நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரேட்டு தான். இப்போது நம்ம அங்கே எடுக்கிற ரேட்டில் 3ல் 1 பங்கு தான் இங்கே இருக்கும். இன்னொன்று மெயினான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அது வந்து ஒரு 4 அடி உயரமான ஒரு கன்று. ஸோ அது வந்து அந்த நடு தண்டு வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு ஃபுல்லாகவே ப்ரௌன் கலரில். இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 அடி இல்லை ஒரு 2.5 அடியில் தான் வந்து தண்டு ஃபார்ம் ஆகிருக்கும். நம்ம நட்டு ஒரு 2 மாதத்தில் வந்து இப்போ அக்டோபரில் நம்ம அதை கட் பண்ணி விட்டுட்டோம், நல்லா மழை பெய்கிற டைமில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கீழேருந்தே வந்து கிளைங்கள் வந்து நல்லா விரிஞ்சு வளரும். இப்போது அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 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 1.5 வருஷத்துக்கு நம்ம வந்து நல்லா கொம்பு கட்டி காற்றுல ஆடாத அளவுக்கு அதை பாதுகாக்கணும். இல்லை அப்படின்னா மரம் சாஞ்சிரும், வேர் வந்து சரியாக பாயாது. இது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.